தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனமுத்தராயண புண்ணிய காலம் ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் வைகாசி 22 4/6/2024 செவ்வாய்க்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை திரையோதசி திதி இரவு 9:33 வரை. அதன் பின்னர் சதுர்தசி திதி. நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் இரவு 10:19 வரை. அதன் பின்னர் கார்த்திகை நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் அதிகண்டம் 53 நாளிகை 31 வினாளிகை. கரணம் கரசை 11 நாளிகை 37 வினாளிகை. வனிசை 39 நாளிகை 11 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 31 வினாளிகை. தியாஜியம் 6 நாளிகை 51 வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை திரையோதசி திதி. யோகினி வடகிழக்கு ஆகாயம். நேத்திரம் 0 ஜீவன் அரை. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு 1 நாளிகை 46 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5:53. சூரிய அஸ்தமனம் மாலை 6:29. இன்றைய தினம் தேய்பிறை மகா பிரதோஷம் மற்றும் மாத சிவராத்திரி தினம் ஆகையால் மாலையில் நந்தியம்பெருமான் வழிபாடு, சிவ வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை விளைவிக்கும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். தொடர்வது ராசி பலன்கள். மேஷராசி நேயர்களே, தைரியமாக காணப்படுவீர்கள். திடத்தன்மையுடன் இருப்பீர்கள். பயணங்களால் அனுகூலம் உண்டு. பணப்புழக்கமும் உண்டு. ரிஷபராசி நேயர்களே, நிம்மதியாக இருப்பீர்கள். அறிவாற்றல் கூடும். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். மிதுன ராசி நேயர்களே, தனலாபம் கூடும். சுகம் கூடும். அந்நியர்களால் அனுகூலம் உண்டு. நிம்மதியுடன் காணப்படுவீர்கள். கடகராசி நேயர்களே, காரிய அனுகூலம், ஆரோக்கிய தேகம், நோய்களிலிருந்து விடுவிப்பு பெறுவீர்கள். சிம்மராசி நேயர்களே, பாக்கியம், புகழ், நல்ல செயல்கள் புரிவீர்கள். அனுகூலமான நாள். மனநிறைவை ஏற்படுத்தும் நாள்.
கன்னிராசி நேயர்களே, இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கை கொண்டு செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்கள் போன்றவற்றை தவிர்த்தல் வேண்டும். துலாம் ராசி நேயர்களே, வாழ்க்கை துணைவரது அனுகூலம் சிறப்பாக இருக்கும். உடல் நலக்குறைவுக்கான வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளாலும் நன்மை பெறும் நாள். விருச்சிக ராசி நேயர்களே, எதிரிகளை வெல்லுவீர்கள். பயணங்களால் அனுகூலம் உண்டு. செல்லும் இடத்தில் சிறப்பு பெறுவீர்கள். தனுசு ராசி நேயர்களே, புத்திர அனுகூலம். அறிவாளி என்று மற்றவர்களால் புகழப்படுதல். பிரபலமான மனிதராக பார்க்கப்படுவீர்கள். மகர ராசி நேயர்களே, தாயாரால் அனுகூலம் உண்டு. வாகன யோகம் உண்டு. தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டு. கும்பராசி நேயர்களே, தனலாபம் கூடும். எதிரிகளால் மேன்மை உண்டு. எதிரிகளை வெல்லுவீர்கள். புகழும் பெருமையும் கூடும் நாள். மீனராசி நேயர்களே, வாக்கு வன்மை கூடும். நல்ல சிந்தனைகள் ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை கூடும். அனுகூலம் மிக்கதொரு நாள்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. கரணன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை. பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இரவு 7 மணி முதல் 8 மணி வரை. இரவு 10 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய, யந்திரம் ஸ்தாபிக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.